Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோடை வெப்பத்திலிருந்து உங்கள் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க இந்த உணவு விதிகளை ஃபாலோ பண்ணாலே போதுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெப்பநிலை அதிகரித்து கோடை வெப்பம் அதிகரித்து வருவதால் மக்கள் தங்களை குளிர்விப்பதற்கான வழிகளை தேடுகிறார்கள். வாட்டி வதைக்கும் வெயில் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அதிலிருந்து உங்களை பாதுகாக்க நீங்கள் எப்போதும் நீரேற்றமாக இருக்க வேண்டியது முக்கியம். வெப்பச்சோர்வு யாருக்கு வேண்டுமானாலும் ஏற்படலாம். அதனால் முதியவர்கள் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியத்தின் மீது அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் அவர்கள் பெரும்பாலும் நீரிழப்பு அறிகுறிகளான குமட்டல், தலைவலி, அதிகரித்த இதய துடிப்பு, அதிக வியர்வை, தலை சுற்றல், மஞ்சள் நிற சிறுநீர் வெளியேற்றம் போன்றவற்றை அனுபவிக்கலாம். கோடை காலத்தில் ஆரோக்கியமாக இருக்க நீரேற்றம் முக்கியம் மற்றும் நல்ல நல்வாழ்வுக்காக ஏராளமான திரவங்கள், எலக்ட்ரோலைட்டுக்களை நிரப்புதல், எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உள்ளூரில் கிடைக்கும் பருவகால உணவுகளை சாப்பிட பரிந்துரைக்கப்படுகிறது. வெப்ப பக்கவாதம் மற்றும் தொற்று நோய்களிலிருந்து பாதுகாப்பாக இருக்க கோடை காலத்தில் கடைபிடிக்க வேண்டிய உணவு விதிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில், கோடையில் நம்மை குளிர்ச்சியாக வைத்திருக்க அதிக ஐஸ் கட்டி குளிர்பானங்களை பயன்படுத்துகிறோம். அதே சமயம் குளிர்ந்த நீரையும் குடிக்க விரும்புகிறோம். ஆனால் குளிர்ச்சி பானங்களை அருந்தும் போது அவை உடலை சூடாக்கும். அது உங்கள் உடலுக்கு குளிர்ச்சியான விளைவை கொடுக்காது. அதே போல ஐஸ் வாட்டர் குடிப்பதன் மூலம் நீங்கள் ஒரு நல்ல உணர்வை பெறலாம். ஆனால் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. பணிபுரியும் இடத்தில் அல்லது வீட்டில் ஏசியில் இருக்கும்போது நீரிழப்பில் இருந்து உங்களை பாதுகாக்க நிறைய தண்ணீர் குடிப்பது முக்கியம். எனவே பழங்கால பாரம்பரிய முறையான பானை தண்ணீரை பருகுங்கள். அது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நன்மை விளைவிக்கும். உள்ளூர் மற்றும் பருவத்திற்கு ஏற்ப கிடைக்கும் பழங்கள், காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்கள். கோடை காலத்தில் குளிர்ச்சி தரும் காய்கறிகளான வெள்ளரி, புதினா, எலுமிச்சை, சுரைக்காய், பாகற்காய் போன்றவற்றை அதிகம் சாப்பிட வேண்டும். காலிஃப்ளவர் மற்றும் வெந்தயத்தையும் உங்கள் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். தர்பூசணி, முலாம்பழம், பேரிக்காய், லிச்சி, பீச் போன்ற நீர் நிறைந்த பழங்களையுமே கோடை காலத்தில் அதிகமாக சாப்பிடுவது உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவும். நீரிழப்பிலிருந்து உங்களை பாதுகாக்க உதவுவதோடு பருவகால பழங்களில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் நிறைந்துள்ளன. உணவு பாதுகாப்பு என்பது கோடை காலத்தில் உங்கள் நல்வாழ்வுக்கான மற்றொரு அம்சமாகும். கோடை காலத்தில் உணவு தொற்றுக்கள் அடிக்கடி அதிகரிக்கலாம். எனவே சந்தையிலிருந்து சமைத்த உணவை வாங்கும்போது புத்திசாலித்தனமாக தேர்வு செய்ய வேண்டும். பழைய உணவை சாப்பிடுவதை தவிர்த்து புதிதாக தயாரிக்கப்பட்ட உணவை வாங்க வேண்டும். வீட்டிலுமே புதிதாக தயாரிக்கப்பட்ட உணவுகளை மட்டுமே சாப்பிட வேண்டும்.
பால் மற்றும் பால் பொருட்கள், தயிர் பொருட்கள், உருளைக்கிழங்கு, பன்னீர், அசைவ உணவுப் பொருட்கள் போன்றவற்றை சரியாக பார்த்து வாங்க வேண்டும். பல நாட்கள் சேமித்து வைக்கக்கூடிய உணவுகள் வயிற்று தொற்றுக்கு வழிவகுக்கும். செயற்கை பானங்கள் மற்றும் சர்க்கரை பானங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். காற்றூட்டப்பட்ட பானங்களில் சர்க்கரை, செயற்கை இனிப்புகள், பாதுகாப்புகள் அதிகம் உள்ளன. அவை உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். அதற்கு பதிலாக புதிய தேங்காய் நீர், இளநீர், மோர், பார்லி தண்ணீர், லெமன் ஜூஸ், வெள்ளரி ஜூஸ் மற்றும் வீட்டில் தயாரிக்கப்படும் புதிய பழச்சாறுகள் போன்ற பானங்களை அருந்தலாம். அதிக அளவு உப்பு உடலுக்கு எப்போதுமே தீங்கு விளைவிக்கும். கோடை காலத்தில் அதிகப்படியான உப்பை பயன்படுத்துவது உங்களை எளிதில் நீர் இழப்பிற்கு ஆளாக்கும். ஏனெனில் கூடுதல் சோடியம் மற்றும் சவ்வூடு பரவல் மாற்றத்தை நீக்குவதற்கு உடல் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உப்பு நிறைந்த உணவுக்கு பிறகு நீங்கள் அதிக தண்ணீர் குடித்தாலுமே நீங்கள் நீர் இழப்புடன் இருப்பீர்கள். எனவே உங்கள் பானங்கள் மற்றும் உணவில் கூடுதல் உப்பு சேர்க்க வேண்டாம். அதே போல கோடை காலங்களில் காரமான உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அவை உங்கள் உடலில் வெப்பத்தை உருவாக்குவதால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.